டிசம்பர் 26ஆம் தேதி 1996, அதாவது கிறிஸ்மஸ்க்கு அடுத்த நாள் பாக்ஸிங் டேன்னு சொல்லுவாங்க. உலகத்துல இருக்க எல்லா மக்களும் கிறிஸ்மஸ் கொண்டாடிட்டு அடுத்த நாள் ரொம்பவே டயர்டா இருந்திருக்காங்க. ஆனா ஒரே ஒரு வீட்ல ஒரே ஒரு பெண்மணி மட்டும் ரொம்ப பதட்டமா இருக்காங்க. 911க்கு கால் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அமெரிக்கால இருக்க எமர்ஜென்சி நம்பர். அவங்க கால் பண்ண நேரம் வந்து பாத்தீங்கன்னா 5:52, அதாவது விடியற் காலையில. எதுக்கு இவங்க கால் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க தன்னோட 6 வயசு குழந்தைய வந்து காணோம். அது மட்டும் இல்லாம வீட்டுல ஒரு ரான்சம் நோட் இருக்கு. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. பதட்டத்துல கால் பண்ணி பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்க 911ல பேசி முடிச்சதுக்கு அப்புறம் 911ல இருந்து சொல்றாங்க, உங்க வீட்டுக்கு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வருவாங்க இன்வெஸ்டிகேஷனுக்காக, நீங்க கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு ஒரு போலீஸ் ஆஃபீஸரும் வராரு. அந்த வீடே ஃபுல்லா சோதனை பண்ணி பாக்குறாங்க. சும்மா ஒன்றும் இல்லை, அந்த வீட்டுல ரூம் மட்டுமே 15 ரூம் இருக்கு. கடைசியா எல்லாருக்கும் அதிர்ச்சி தர ஒரு விஷயம், பேஸ்மெண்ட்ல ஒரு ரூம்ல போய் பாக்குறாங்க. அந்த இடத்துல அவங்களோட 6 வயசு குழந்தை இறந்து கிடக்குது. டோர் நம்பர் 13ல நம்ம பார்க்க போறது ஜோன் பெனட் ராம்சேவோட மர்மமான மர்டர். அமெரிக்காவில் பவுல்டர் கொலராடோ அப்படிங்கிற ஒரு நகரத்துல ஜான் ராம்சே அப்புறம் பேட்சி ராம்சே அப்படிங்கிற ஒரு கப்பல் இருக்காங்க. அந்த கப்பலுக்கு 2 குழந்தைங்க இருக்குது. மொத பையன் வந்து ப்ரூக் ராம்சே, ரெண்டாவது அந்த 6 வயசு குழந்தை, மர்மமான முறையில கொலை செய்யப்பட்ட குழந்தை ஜான் பெனட் ராம்சே. இவங்க ரொம்ப நாளாவே அந்த வீட்டுல வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஜான் பெனட் ராம்சேக்கு 6 வயசு ஆகுது. அவங்க வந்து ஒரு செலிபிரிட்டின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து சில்ட்ரன் பியூட்டி பேஜென்ட்ல வந்து நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட அம்மா பேட்சி ராம்சே அவங்களும் அந்த காலத்துல நிறைய பியூட்டி காம்படிஷன்ஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. அதனாலேயே என்னமோ இந்த பியூட்டி இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிறதுனால ஜான் பெனட் ராம்சேவும் இந்த மாதிரி சிங்கிங் அப்புறம் பியூட்டி பேஜன்ஸ் இதுலலாம் பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு ரொம்பவே என்கரேஜ் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த 6 வயசு குழந்தையான ஜான் பெனட் ராம்சே அவங்க வீட்டுக்குள்ளேயே மர்மமா கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய ஸ்கல் வந்து 2ஆ பொளந்திருக்கு. அதாவது தலையில யாரோ பலமா அடிச்சிருக்காங்க. அப்புறம் கழுத்தை நெரிச்சு அந்த பொண்ணு ஸ்ட்ரகிள் ஆகி வந்து செத்துருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. அமெரிக்கன் போலீஸ்க்கு இந்த கேஸ் ரொம்பவே சவாலா தான் இருந்துச்சு. இவங்களுடைய முதல் சஸ்பெக்ட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய அம்மா அப்பா தான். ஏன்னா இந்த வீடே வந்து ஒரு கிரைம் சீனா தான் அவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல போலீஸார் வந்து இந்த பேட்சி ராம்சேவும் அப்புறம் வந்து ஜான் ராம்சே வந்து அக்யூஸ் பண்றாங்க. ஏன்னா ஒரு 6 வயசு குழந்தையால இந்த வீட்டுல வந்து சேஃப்டியா இருக்க முடியல அப்படின்னா நீங்க என்ன பண்ணிட்டு இருந்திருக்கீங்க அப்படிங்கறத கேக்குறாங்க.
Jonbenet Ramsey கொலை செய்யப்பட்டதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, அதாவது டிசம்பர் 25ஆம் தேதி அன்று கிறிஸ்மஸ். அப்ப இவங்களுடைய அப்பாவுக்கு கிறிஸ்மஸ் போனஸா $118,000 வந்து யூஎஸ் டாலர்ஸா வந்து வாங்கியிருக்கிறாங்க. நான் ஆரம்பத்திலே சொன்ன அந்த ரான்சம் நோட்லையும் இந்த அமௌண்ட்டை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த குழந்தையை கடத்தினதே வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்காக தான். அந்த ரான்சம் நோட்ல இருக்கிற பேப்பர், பென் எல்லாமே ஜான்பெனட் ராம்சே வீட்டிலேருந்து எடுத்து எழுதுனது தான். அது பர்ஃபெக்டா எழுதுன மாதிரி இல்லை, நடுவில் நிறைய இடத்துல அடிச்சு அடிச்சு எழுதியிருக்கிறாங்க. போலீஸாருக்கு இந்த ஹேண்ட் ரைட்டிங் ஒரு முக்கியமான எவிடன்ஸா இருக்குது. அந்த ரான்சம் நோட்ல பணத்தை எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறத அடுத்த டெலிவரியில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து நாங்கள் சொல்றோம் அப்படிங்கிறதையும் எழுதியிருக்கிறாங்க. இதுக்கு நடுவுல நீங்க போலீஸையோ இல்லை வேற யார்கிட்டயோ சொன்னீங்க அப்படின்னா உங்க பொண்ணு உயிரோட இருக்க மாட்டா அப்படிங்கிறதுலையும் அதை ரான்சம் நோட்ல வார்னிங் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இந்த ரான்சம் நோட்ல ஒரு சின்ன ட்விஸ்ட் நடந்திருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜான்பெனட் ராம்சேயோட அம்மா, அதாவது பேட்சி ராம்சேயோட ஹேண்ட் ரைட்டிங்கும் இந்த ரான்சம் நோட்ல இருக்கிற ஹேண்ட் ரைட்டிங்கும் கொஞ்சம் சிமிலரா ஒத்து போகுது அப்படின்னு போலீசார் கண்டுபிடிக்கிறாங்க. போலீசார் முதல்ல சஸ்பெக்ட் பண்றது பார்த்தீங்கன்னா பேட்சி ராம்சேவை தான். அவங்க கிட்ட என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்மஸ் பார்ட்டி எங்கேயோ முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு வந்தாங்களாம். வீட்டுக்கு வரும்போதே வந்து ஜான்பெனட் ராம்சே வந்து தூங்கிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதனால இவங்களே வந்து தூக்கிட்டு வந்து ஜான்பெனட் ராம்சே பெட்ல போட்டு நான் கிளம்பிட்டேன், அதுக்கு மேல எனக்கு எதுவும் தெரியாது, காலையில விடிஞ்சு எந்திரிச்சு பார்த்தேன் ரான்சம் நோட் இருந்துச்சு, அதுக்கப்புறம் நான் 911 கால் பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க கால் பண்ணியிருக்கும் போது இவங்களோட மகன், அதாவது ப்ரூக் ராம்சே, இவன் வந்து தூங்கிக்கிட்டு இருந்தான், இந்த விஷயம் வந்து அவனுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனால் இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது. போலீசார் பேட்சி ராம்சே பேசின அந்த எமர்ஜென்சி நம்பர் ரெக்கார்டிங் எடுத்து பாக்குறாங்க. அந்த ரெக்கார்டிங்ல இவங்களோட மகன் ப்ரூக் ராம்சேவும் பேக்ரவுண்ட்ல ஏதோ பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. பேட்சி ராம்சே ஏன் இந்த விஷயத்துல வந்து பொய் சொன்னாங்க அப்படிங்கறத வந்து சரியா தெரியல. ஜான்பெனட் ராம்சேயோட போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் வருது. யாரோ அவங்க தலைய பலமா தாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க உயிருக்கு துடிச்சிட்டு இருக்க நேரத்துல கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் டாக்டர்ஸ்லாம் சொல்றாங்க. இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. ஜான்பெனட் ராம்சே வயித்துல சரியா செரிமானம் ஆகாத ஒரு பைனாப்பிள் துண்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்றாங்க. போலீசாரோட செகண்ட் சஸ்பெக்ட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜான்பெனட் ராம்சேயோட அண்ணன் ப்ரூக் ராம்சே. அவங்களுடைய மொத்த வீடே ஒரு கிரைம் சீனா மாத்துறாங்க. அந்த கிச்சன்ல ஒரு பவுல்ல பைனாப்பிள்ஸ், கட் பண்ண பைனாப்பிள்ஸ் அந்த இடத்துல இருந்திருக்குது. அது ப்ரீவியஸ் டேவே கட் பண்ணியிருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பைனாப்பிள்ல நிறைய பாக்டீரியாலாம் ஃபார்ம் ஆகி கொஞ்சம் அந்த கருப்படைஞ்ச மாதிரி இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண பைனாப்பிளுக்கும் ஏற்கனவே கட் பண்ண பைனாப்பிளுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும்ல.
இதுல போலீசார் என்ன சந்தேகப்படுறாங்க அப்படின்னா, ரெண்டுமே சின்ன பசங்க தானே, ஆக்சிடென்ட்லாம் பைனாப்பிள் சாப்பிடும் போது ஜான் பெனட் ராம்சே வந்து அவங்க பவுல்ல இருக்க பைனாப்பிள், அதாவது ப்ரூக் ராம்சேயோட பவுல்ல இருக்க பைனாப்பிளை எடுத்திருப்பாங்க. அதனால கோவம் அடைஞ்ச ப்ரூக் ராம்சே அந்த இடத்துல ஒரு பெரிய டார்ச் லைட் மாதிரி இருந்துச்சு, அதனால ஹெவி வெயிட்டா இருந்துச்சு. அதை எடுத்து ஜான் பெனட் ராம்சே மண்டையில ஒரு அடி அடிச்சிருக்கலாம், அதனால அவங்க ஸ்கல் வந்து ரெண்டா பொளந்திருக்கலாம் அப்படிங்கிறத வந்து சந்தேகப்படுறாங்க. ப்ரூக் ராம்சே வேணும்னே தன்னோட தங்கச்சியை வந்து கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலை. சின்ன பசங்க ஏதோ விளையாட்டா யதார்த்தமா பண்ணும்போது ஆக்சிடென்டலா ஏதாச்சும் ஒன்று நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்படுறாங்க. அதுக்கப்புறம் ப்ரூக் ராம்சேவும் சந்தேகப்படுறதை நிறுத்திடுறாங்க, போதிய எவிடன்ஸ் இல்லாததால. அடுத்த கட்டமா ஜோன் பெனட் ராம்சேயோட ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வருது. அதாவது ஜான் பெனட் ராம்சே கடைசியா அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ல ஒரு ஆணோட டிஎன்ஏ அதுல இருந்திருக்குது. ஆனா அந்த டிஎன்ஏ இவங்க ஃபேமிலியில இருக்க யாரோடையும் எந்த மேட்சும் இல்லை. ஸோ அந்த எவிடன்ஸும் இதோட கட் ஆயிடுது. அடுத்த கட்டமா ஜான் பெனட் ராம்சேயோட யாரெல்லாம் க்ளோஸா பழகுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு ஜான் பெனட் ராம்சே தன்னுடைய பக்கத்து வீட்டுல ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து சாண்டா கிளாஸ் வேஷம் போட்டு வருவாரு, ஸோ அவங்க வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு போயிட்டு வருவாங்க, போன வாரம் போன மாசம் கூட போயிட்டு போயிட்டு வந்தாங்க அப்படிங்கிறத ஜான் பெனட் ராம்சேயோட பேரண்ட்ஸ்லாம் சொல்றாங்க. போலீஸாரும் சாண்டா கிளாஸ் வேஷம் போட்டவங்களை வந்து என்கொயரி பண்றாங்க. ஆனா எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை, எந்த ஒரு க்ளூவும் இல்லை. போலீஸாருக்கு டெட் எண்டுக்கு போன மாதிரி இருந்துச்சு. ஜான் பெனட் ராம்சே இறந்து இன்னையோட 28 வருஷம் ஆச்சு. ஜான் பெனட் ராம்சே இறந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள்ல அவங்க அம்மா பேட்சி ராம்சேவும் கேன்சர்ல இறந்துடுறாங்க. இந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருந்திருக்கும் போதே ஜான் பெனட் ராம்சேயோட பேரண்ட்ஸை ஒரு டிவி இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூல பேட்சி ராம்சே அழுதுகிட்டே வந்து பேசியிருக்கிறாங்க. அப்போ ஒரு நிமிஷம் அவருடைய கணவர் ஜான் ராம்சே ஏதோ காதுல வந்து ஒரு வார்த்தை ஏதோ சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஏதோ கொஞ்சம் சந்தேகப்படுற மாதிரி தான் இருக்குது. இந்த கேஸை ஒரு டிடெக்டிவ் எடுத்து பார்த்துருக்கிறாரு. அந்த டிடெக்டிவ் பேர் என்ன பார்த்தீங்கன்னா, ஸ்மிட்டுங்கிற ஒரு டிடெக்டிவ் வந்து கொலகாரன் வந்து வெளியாட்களா இருந்தா அவன் எப்படி வீட்டுக்குள்ள வந்திருக்கான் அப்படிங்கிறத இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவரோட முதல் ஸ்டார்டிங் இன்வெஸ்டிகேஷன் பேஸ்மெண்ட்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்றாரு. அந்த வீட்டுல பேஸ்மெண்ட்ல உடஞ்ச கண்ணாடி இருக்குது, ஆனா டோர் வந்து லாக் ஆயிருக்குது. ஸோ கொலகாரன் அந்த வழியா தான் எஸ்கேப் ஆகி போயிருக்கணும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. இந்த நிலைமையில ஜான் பெனட் ராம்சேயோட பேரண்ட்ஸ்க்கு இந்த கொலைக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்றாரு. இந்த கேஸோட பெரிய ட்விஸ்டே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜான் பெனட் ராம்சேயோட கல்லறை ஜார்ஜியால இருக்கு. அந்த கல்லறையில டிசம்பர் 25, 1996ன்னு போட்டிருக்காங்க. ஆனா பேட்சி ராம்சே தன்னோட மகள் வந்து காணாம போனாங்க அப்படிங்கிறத டிசம்பர் 26ஆம் தேதி தான் 911க்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. இந்த இடம் ஒரு ட்விஸ்ட் தான். இதுவும் ஒரு மர்மமா தான் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு மறக்காம லைக் கொடுங்க. உங்க ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல போடுங்க. Thank you.